சோர்ந்து போகாதே மகனே சோர்ந்து போகாதே மகளே உன்னோடு நான் இருக்கிறேன் உன் பலன் இருக்கும் போது உன்னோடு நான் இருந்தேன் உன்னோடு நான் இருக்கிறேன் உன் கரத்தை பிடித்த நாள் முதல் இன்று வரைக்கும் உன்னை கைவிடாத கர்த்தர் இந்த ஆறாவது மாதத்திலையும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்னை கைவிடுவதற்காக நான் அழைக்கவில்லை தாவிதை போல நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் நீ இழந்த பதவி உங்களுக்கு திரும்ப வரும் நீ இழந்த இடம் உங்களுக்கு திரும்ப வரும் நீ எந்த ஸ்தானத்திலிருந்து இருந்து தள்ளப்பட்டீர்களோ அந்த ஸ்தானத்தை கத்தர் இந்த மாதம் உங்களுக்கு தந்து அழகுபடுத்தி உங்களை ஜெயிக்க பண்ணி உங்களுக்கு அநேகருக்கு பிரயோஜனம் கருவிகளாய் மாற்றுவேன் என்று கத்தர் வாக்கு கொடுக்கிறார் நீ பின்தொட சகலவற்றையும் திருப்பிக் கொள்ள